Hi friends, welcome to S M Sivani kitchen. இன்னைக்கு நம்ம எஸ்எம் சிவானி கிச்சனில் புதுவிதமான சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸ்வீட் பொட்டேட்டோவை தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டாணி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, பெரிய சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி, பூண்டு. இது தனியாக அரைச்சிக்கோங்க, இது தனியாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி. வாங்க இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம்.
புதினா கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்வீட் பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது ரெண்டு விசில் வரட்டும். இப்போ ரெண்டு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சப்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு, செமையா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting S M SIVANI kitchen. Bye bye.